அந்த உரிமையாளர்கிட்ட அது போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி ஒரு கராமத்தும் நிறைய நடந்திருக்கு. எண்ணிலடங்கா கிராமத்தில் நடந்திருக்கு. ஆமாம், ஆமாம், சேவப்ப நாயகர் வந்து புத்திஸ்டுங்களும் கொடுத்துருக்காரு, இஸ்லாமியர்களுக்கும் கொடுத்துருக்காரு, கிறிஸ்டின்களுக்கும் செஞ்சிருக்காரு செய்ய வேண்டியதை, இந்துக்களுக்கும் நிறையா செஞ்சிருக்காரு.
சகோதரமா இருந்து பரஸ்பரமா எல்லாரும்
அவர்
சிவப்பு நாயகர் வந்து மத ரீதியா பார்க்காம மனித நேயத்தோட இருந்து இணக்கமா இருந்திருக்காங்க.
எல்லா அரசர்களுமே அப்படிதான் இருந்தாங்க. முஸ்லீம் அரசர் எல்லாருமே அவங்கள வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் செய்யலை, இந்துக்களும் செஞ்சு எல்லாம் சரிசமமாக தான் நடந்திருக்காங்க. 1550 சேவப்ப நாயக்கர் வந்து லேண்டு கொடுத்துருக்காங்க.
யார் நம்ம திவான் அடங்கியிருக்காங்க மகான்.
அடங்கியிருக்காங்க. அவங்க பேர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய அன்பு தீனின் சொந்தங்களே, SUFI Tv நேயர்களே, தற்பொழுது நாம் அமர்ந்திருக்கிற புனித மண்ணாகப்பட்டது தஞ்சை மண்ணில் எஞ்சை என்னும் இறை நேசர்களாம் ஹல்ரத் சம்ஸ் மன்சூர் பி ரஹ்மத்துல்லாஹி அண்ணனுடைய நினைவு வேந்தல் உருஸ் தினத்தில் தான் நம்ம வைபவ நிகழ்ச்சியில் தான் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையாலும் அகில உலக அதிபதி அண்ணா நபிகள் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணனுடைய துஆ பரக்கத்தினாலும் வலியலுக்கோமான் ஹல்ரத் ஹவுசையாலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானினுடைய வசீலத்தினை பெரும் பரக்கத்தினை கொண்டும் மற்றும் எண்ணிலடங்கா மண்ணில் வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்லடியார்களின் துஆ பரக்கத்தினை கொண்டும் சீராகவும் சிறப்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த மண்ணில் அடக்கமாயிருக்கின்ற ஹல்ரத் சம்ஸ் மன்சூர் பீர் சம்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அன்னவருடைய வரலாற்றை இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியார்களிடம் கேட்டு அறிந்து கொள்வோம் என்பதற்காக விருந்தது SUFI Tv. இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், என்ன வரலாறு என்பதை பற்றி நாம் முழுமையாக ஆராய்ந்து அலசி ஆராய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
தங்கள் அறிமுகப்படுத்தினவர்கள் யார் என்ன அப்படின்னு
நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபக்கீர்களுடைய இது ஷா தபக்காத்தி ஜமாவுடைய ஒரு பிரிவு. இது 5 ஜமா இருக்குது. அதில் வந்து இந்த தர்கா பொறுத்தவரையும் ஷா தபக்காத்து ஷா மலர் ஜமாவுடைய சவுக்கு இது பிரத்யேகமான அமரக்கூடிய இது. நான் ஷம்ஸ் மன்சூர் வந்து தபக்காத்தி தரிகால ஜானிமன் ஜன்னத்திலேருந்து அவங்க தீவான் கான்கிற ஒரு ஹான்தான்ல அவங்க வந்து பயத்தை வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய ரிலேட்டிவ் தான் அவங்க மூணாவது அடங்கி இருக்கக்கூடிய, ஆமாம், ஷா கரீப் தீவான்கிறவங்க அவங்களுடைய அக்கா பையன் ஷா கரீப் தீவான்.
மதாரியா
மதார சில்சாலையும் ஷம்ஸ் மன்சூர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த இன்னைக்கு உருசுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு உருஸ் நைட்டு இன்ஷால்லா காலையில் சுகூரா ஒரு சந்தனம் பூசிட்டு அடுத்த நாள் சோக்கி பற்றி வந்து அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து நாகூருக்கு இன்ஷால்லா போவோம். அவங்களுடைய வரலாறை தன்னை சொல்லுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். முதலாவது நாங்கள் வந்து ஷாத் அப்காத்தி மதாரிங்கிறது வந்து ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு அலிநாயகம் அவங்களுடைய கிலாஃபத்து, அதுக்கப்புறம் ஹாஜா ஹசன் பஸ்ரி அவங்களுடைய கிலாஃபத்து, அதுக்கப்புறம் ஹாஜா ஹபீப் அஜமி அதுக்கப்புறம் அபாயதுல் பிஸ்தாமி அதுக்கப்புறம் உங்களுடைய முன்னோர்கள் வந்து மதாருல் ஆலமீன் குத்துபுல் மதார் ஷேக் பதியுத்தீன் ஜிந்தாஷா மதார் மக்கன்பூர் அடக்கமாயிருக்காங்க. அவங்களுடைய தரீகாவுடைய வழிமுறை தான் ஷா தப்காத்தி மதாரியான்னு சொல்லுவாங்க. அந்த தரீகா வந்து நாங்கள் இருக்கிறோம். இது எங்களுடைய மூத்த சகோதரர் சர்குருவாக இருக்கிறாங்க, தமிழ்நாடு போட்டோம். இதுக்கு முன்னாடி எங்கள் தகப்பனார் இருந்தாங்க, எங்கள் பாட்டனார் இருந்தாங்க. அப்படியே வழி வழியாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். இது வந்து வளமையாக பூர்வீகமாக வந்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 1000 வருஷமாக வந்துட்டுருக்கோம். ஷா தப்காத்தி இவங்களுடைய சப்லாலம் பாஷாவுடைய நேரடி கலிஃபா அவங்க சமஸ் மன்சூர் சமஸ் வசீர் அவங்களுடைய சமஸ் சையதுனா சமஸ் பீர், அப்புறம் சமஸ் மன்சூர் அவங்களுடைய கலிஃபாவாக தான் இவங்க இருந்தாங்க.
யாரோ வஜீர்
ஷா கரீப் திவான் சொல்லிட்டு அவங்க மதராஸ் சில்சிலா இருந்தாலுமே இவங்க கலந்தரியில் தான் ஃபுல்லாகவே இருந்து இது மாதிரி செஞ்சுருக்காங்க.
தவறு திவான்
அதனால் இங்கேயே அவங்க வந்துட்டாங்க. அவங்களுக்காக தான் 1550 சேவப்ப நாயக்கர் வந்து லேண்டு கொடுத்துருக்காங்க.
யார் நம்ம திவான் அடங்கியிருக்காங்க மகான்.
அடங்கியிருக்காங்க. அவங்க பேரில் தான் கொடுத்தது.
ஓ,
அவங்க பேர் எல்லாம்
அவங்க பேரில் தான் அவங்களுடைய பக்கத்தில் 3 பேர் பக்கத்தில் பேரில்
ஃபகீர்களுக்காக கொடுக்கப்பட்டதுன்னு பட்டாயம் இருக்கு.
பட்டயமே இருக்குது.
அந்த கல்வெட்டு சொல்ற செய்தி அதுதான்.
கல்வெட்டு கல்வெட்டு 1550ஆம் வருஷம் சேவப்ப நாயக்கர் கொடுத்துருக்காரு.
அது எத்தனை வருட பழமையான அந்த கல்வெட்டுகள் இருக்குது? 1550 வருடத்து பழமையான அந்த கல்வெட்டு. அதுல என்ன சொல்ல வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதில் இருக்கிறவங்க பிரிண்ட் அவுட் தரேன். அதில்
ஃபக்கீர்களுக்காக கொடுக்கப்பட்டது, அது எல்லை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த எல்லையிலேருந்து இந்த எல்லை வரைக்கும் சொல்லிட்டு ஆமா
7 வழி நிலம் என்பது நம்ம
ஆமாம்,
குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு அதுல மெயினா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாப்பிட்றவங்க வந்து ஒரு முஸ்லீமா இருந்தா,
இல்லை அந்த விஷயம் வேணாமே.
அதாவது சாப்பிட்டு அது இருக்காங்க
கொடுத்துருக்காங்க. அது ஒரு விதமான சாபம் கொடுத்து வச்சிருக்காங்க. அது நல்ல விதத்தில் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு. அது தனி விஷயம். நம்மளுடைய வழிமாரில் சிறப்பாக தான் பேசணும். பெரிய ஒரு இங்கே வந்து அவங்களோட கிராமத்தை காமிச்சிருக்காங்க அந்த அரசர்களுக்கு. அதனாலேயே வந்து இவங்க பெரிய பெரிய அளவில் மானியம் கொடுத்துருக்காங்க, நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அது வந்து எங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த டயத்துக்கு இங்கே வரணும்னு சொல்லி எங்களுக்கு முன்னோர்கள் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன்படி நாங்கள் வந்துட்டுருக்கோம். இந்த புறம் இன்னைக்கு வருவோம் காலையில், நாளைக்கு சந்தனம், இன்னைக்கு நேற்று காலைல சந்தனம், நாளைக்கு காலைல சந்தனம் பூசுவோம். நாளைக்கு விளக்கு அலங்காரம் ஒன்று செய்வாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மூணாவது நாள் ஜானிமன் ஜன்னத்தின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க இந்தாச மாதார் அவர்களுடைய நேரடி கலீஃபா அவங்க.
ஹலீஃபா.
அவங்க யாருன்னா கௌதுல் ஆலம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி அவங்களுடைய அக்கா பையன் பிபி ஹசீபா அவங்களுடைய மகனார். இவங்க ஜிந்தாச மதாருடைய காரணத்தினால்தான் அவங்க பிறப்பாங்க. பிறந்ததுனால அவங்க வந்து அவங்களுடைய அம்மாக்காரங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, தாயார் வந்து இவங்கள்ட்ட அனுப்பிடுவாங்க. தீனுக்காக உங்களுக்கு நான் அந்த பையன் நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தான் ஜானிமன் ஜன்னத்துன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு மறுநாள் நடக்கும். சண்டை போகிற 17 தினம் பயணங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து கிளம்புவேன். இதுதான் இங்கே உள்ள பாரம்பரியப்படியாக.
அதாவது அதற்கு சம்ஸ் மன்சூர் அவங்களுடைய வந்து நம்ம தாதா அடங்கிற சம்ஸ் கோயான்னு அடங்கியிருக்கிறாங்க மகான், அப்புறம் சமஸ் பிராந்தோட இவங்க 4 பேர் அண்ணன் தம்பிங்க எப்படி வந்த ஒரு வரலாறுகளாக சொல்லப்படுது.
அவ்வளோ டீட்டெயிலான வரலாறு யாருக்குமே கிடைக்கல. ஏன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதுனால கலீஃபாக்கள்
ஹலீஃபா இப்ராஹிம் பாஷாவோட ஹலீஃபாங்கிறது தான்
அந்த தரிகா ரீதியில் அவங்க வந்து இணைஞ்சிருக்காங்கிறது மட்டும் தெரியும். அண்ணந்தமைகளா சகோதரர்களாக இருந்த அந்த டீட்டெயிலில் யாருக்கும் சரியாக தெரியல. அதுதான்
அது எப்படி சம்ஸ் என்றால் சூரியன் என்கிற மாதிரி ஒரு அது என்ன மாதிரியான வரலாறுகளை அதை தெரிஞ்சுக்கலாமா?
சமஸ்னா இவங்க வந்து ஜலாலியத்தில் உள்ளவங்க. இவங்க மன்சூர் பீர் வந்து அமைதியாக இருந்து செய்கிறவங்க. இவங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்தா அது வந்து ரொம்ப வேகமாக ரொம்ப ஒரு சக்தியோடு செய்கிறவங்க. அதனால சம்சன் சொல்லி பேர் அவங்களுக்கு.
ஜலாலித்
ஜலாலியத்தில் நிறைந்தவங்க சம்சன் பேர் அவங்க.
இங்க அரசர் காலத்துல வந்து ஒரு விஷயமான கராமத்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது ஏதோ சொன்னா நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, தெரியாத தெரிஞ்சுக்குவாங்க.
நிறையா நடந்திருக்கு, என்ன நடக்காமல் இருக்குது.
அதான் முக்கியமான.
அதான் ஒரு சமயத்தில் வந்து இவங்க பெரிய நாயகம் வந்து வெளியே போயிடுறாங்க. ஒரு சமயத்தில் ஏதோ வெளியே ஒரு யாகத்துக்கு போயிடுறாங்க. அங்கே உட்காந்துட்டு தவத்துக்கு போயிடுறாங்க. தவநிலை முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுது. அப்போ கூட இருந்த புகராக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி உள்ளவங்களாம் புகராக்கெல்லாம் பசி குடும்பம் தாங்க முடியாமல் இந்த எல்லையில் அலைஞ்சிட்டு இருந்த ஒரு காளையை பிடிச்சி அறுத்துறாங்க. அறுத்ததை சாப்பிட்றாங்க. பசி தாங்க முடியாமல் சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க அந்த தவத்தை முடிச்சுட்டு வரும்போது அந்த காளைக்கு உள்ள அந்த உரிமையாளர் வந்து இந்த மாதிரி சொல்கிறார், இந்த மாதிரி உங்களுடைய முடிவு வந்து என்னுடைய ஒரு காளையை அறுத்து சாப்பிட்டாங்க, எனக்கு அதே காலை தான் வேணுங்கிற மாதிரி. அந்த சமயத்தில் எலும்பெல்லாம் ஒன்றா சேர்த்து வைக்க சொன்னாங்க. சொல்லிட்டு இறைவன், அதாவது இறைவனுடைய பேரை சொல்லி இந்த காளையை நீ எந்திரிச்சு வா, நீ அதை பிடிச்சிட்டு போன்னு சொல்லிடுறாங்க. கண்ணை மூடி சொல்லிடுறாங்க. அது காளையை ஆயிடுது. உடனே அந்த உரிமையாளர்கிட்ட அது போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் நிறைய நடந்திருக்கு. எண்ணிலடங்கா கிராமத்தில் நடந்திருக்கு.
உங்களுக்கு
அதே மாதிரி மக்கள் வந்து முக்கியமா இந்த பிறக்கணக்குல வந்து ஒரே தினத்துல கொண்டாடுறாங்க, எல்லாத்துக்குமே ஒரே நிலை கொண்டது. தனித்தனியான இறைநேசருடைய நினைவு கூறப்பட்டு உருஸ் கொண்டாடப்பட்டாங்க.
இல்லை, ஒரே நாள் தான் இது. வருஷம் வளமே ஃபுல்லாக
முதல்ல மறைந்த இறைநேசர் திறந்ததாகி
சமஸ் பீர் தான் ஃபஸ்ட்டு.
சமஸ் அவங்க தான் அண்ணன் அப்படின்னு
அவங்க தான் மூத்தவரவங்க தான், அவங்க தான் மறைஞ்சது. அதுக்கப்புறம் தான் அடுத்த காலங்களில் போனது.
ம். கலந்தர்ல அவங்க சாகரிப் திவானோட நாயத்துடைய வம்சவழி தான் இப்போ வந்து கலிஃபாக்கள் அந்த மாதிரி அமைக்கப்பட்டது.
கலந்தரியில் அவங்க கலந்தரியில் கலிப்பார்கள்
ஷம்ஸ் மன்சூரை வந்து மதாரியால வந்து பையத்தை வாங்கியிருக்காங்க.
அவங்களுக்கும் அந்த இதாயத்து இருக்கு.
முரீதுகள்
அவங்களும் அந்த ஞானப்பாட்டைகளை அவங்களும் அதை இறங்கி அவங்களும் கிலாபத் வாங்கியிருக்காங்க. மதீனா சில்சிலாவில் அவங்க இருக்காங்க.
ஜானிமன் ஜன்னத்துக்கு அப்புறம் ககன் சர்மஸ்துங்கிறவங்கள்ட்டையும் அவங்க ஜானிமன் ஜன்னத்துடைய ஹலீஃபா ககன் சர்மஸ்துங்கிறவங்க அவங்கள்ட்ட இருந்து கரீப் ஷா திவான் தரீக் வாங்கியிருக்காங்க.
அது இங்க திருச்சி மண்ணை விட்டு தஞ்சை மண்ணுக்கு வரதுக்கு காரணம் என்னதான்?
இல்லை, அவங்க ஹலீஃபா வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொருத்தவங்களை அனுப்பிச்சாங்கல்ல.
தீன் பரப்புறதுக்கு அந்த நேரத்தில்
தீன் பரப்புறதுக்கு வந்து பாபா ஃபக்ருதீனை ஆந்திரா பக்கம் அனுப்பிச்சாங்க. ஆந்திரா பக்கம்னா ஒரு இதை கொடுத்துட்டு இந்த இங்கே
மிஸ்வாக்கு கொடுத்து அந்த மிஸ்வாக்கு எங்கே ஊன்றீங்களோ ஊண்டி அடுத்த நாள் காலையில் முளைச்சிருந்துச்சுன்னா அது உங்கள் இடம், உங்களுடைய இடம்னு சொல்லிட்டு அதை சொல்லி அனுப்பிடுறாங்க. அந்த மாதிரி உத்தரவு கொடுத்து ஒவ்வொருத்தவங்க அனுப்புறாங்க.
அது இவங்களை இந்த சைடு போஸ்டில் அனுப்பும்போது இவங்க இங்கே வந்து மக்காமாக்கிக்கிறாங்க எங்களுக்கு.
இவங்களுக்கு இந்த மக்காம்னு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
ஆனா அவங்க மறைந்தாலும் 1000 வருடங்கள் பல நூற்றாண்டுகள் காண்டாலும் அவங்களுடைய நிலவேந்தலும் அவங்களுடைய நில இடமும் வந்து அவங்க பேர் ஒண்ணு விளங்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம்.
மண்ணை விட்டு இது.
இன்ஷால்லா தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இதில் வந்து தஞ்சாவூரில் உள்ள ஒரு அதிகப்படியான இடங்கள் வந்து ஷம்ஸ் மன்சூர் தர்காவுக்கு சொந்தமான இடங்கள் தான்.
ம்.
ஏற்பட்ட காலத்தில் கவர்மெண்ட் வந்து அதை சரி பண்ணிட்டு வேறு ஏதாவது கொடுத்துருக்காங்க.
கவர்மெண்ட் மாற மாற அந்த உழுதவருக்கு நிலம் சொந்தங்கிற மாதிரிலாம் வந்தவுடனே அப்படியே ஆக்கிரமிப்புகள் நிறையா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு செய்தி தெரியுது. இப்போ உள்ள சுச்சுவேஷன் பார்த்தோம்னா பவுண்டரி இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சின்ன இடம் இருக்காது.
அந்த எல்லைக்கல்லில் வந்து எல்லை கொடுத்துருக்காங்க
பட்டயத்துக்கு முன்னாடி 7 வேலி நிலம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி வந்திருக்கு. அது நெட்லேயே இருக்குது, நீங்கள் நெட்லேயே சர்ச் பண்ணி பார்க்கலாம். சேவப்ப நாயகர்னு போட்டு பண்ணீங்கன்னா அவருடைய, ஆமாம், அவருடைய நெட்லேயே அவருடைய ஹிஸ்டரியிலேயே கீழே வருது.
சிவப்ப நாயக்கர். ம்.
சமஸ் மன்சூர் பீர் பள்ளிக்கு இடம் கொடுத்தாரு, 7 வேலி நிலம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கிளியராக வருது.
அந்த காலத்துல சமத்துவமா சகோதரத்துவமா இருந்து பரஸ்பரமா இருந்தனால
ஆமாம், எல்லா ஆமாம், சேவப்ப நாயகர் வந்து புத்திஸ்டுக்கும் கொடுத்துருக்காரு, இஸ்லாமியர்களுக்கும் கொடுத்துருக்காரு, கிறிஸ்டின்களுக்கும் செஞ்சிருக்காரு செய்ய வேண்டியதை, இந்துக்களுக்கும் நிறையா செஞ்சிருக்காரு. அவர் எந்த ஒரு
சிவப்ப நாயக்கர் வந்து மத ரீதியா பார்க்காம மனித நேயத்தோட இருந்து
மனிதன்.
எல்லா அரசர்களுமே அப்படிதான் இருந்தாங்க.
இணக்கமா இருந்திருக்காங்க.
முஸ்லீம் அரசர் இருந்தாலுமே அவங்கள வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் செய்யலை, இந்துக்களும் செஞ்சு எல்லாம் சரிசமமாக தான் நடந்திருக்காங்க. இப்போ ஆமாம், எந்த இப்பவும் இங்கேயும் வரவங்க முக்கால்வாசி பேர் இந்துக்கள் பெருமக்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்டின் பெருமக்களும் இருக்கிறாங்க.
சமத்துவமா இன்றும் சந்தனம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஜாதி மத பேதம் இல்லாம கிறிஸ்டின் பேர் அந்த பாகுபாடே இல்லாம நடந்துட்டு இருக்கு.
எந்த பாகுபாடும் கிடையாது.
சமத்துவமா அந்த சந்தன உருசு.
சூஃபியாக்களுடைய இதே அதுதான்.
கண்டிப்பா.
எல்லாருடைய ரத்தமும் ஒரே இதுதான். எல்லாருடைய மூச்சு காத்துலையும் இறைவனுடைய ஆதம் யாருக்கு யாரு ஆதமுடைய மூச்சு காத்து யாரால் ஊதப்பட்டது? இறைவனால் ஊதப்பட்டது. அந்த ரூஹு தான் எல்லாருடைய உடம்புலையும் இருக்குது. அந்த ரூஹு இல்லைன்னா வெறும் பிணம்தான். அந்த ரீதி, அந்த ஒரு கான்செப்டை வந்து வெளியே சொல்றது தான் எங்களை மாதிரி எல்லாம் இருக்கிறோம். எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய சேகுமார்கள் இதுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு நிற ஜாதி மத நிற பேதங்கள் எதுவுமே வச்சுக்கூடாது. மனிதனுக்கு மனிதனை சமத்துவமாக இருந்துக்கணும், உதவியாக இருந்துக்கணுங்கிறது தான் சொல்லியிருக்காங்க.
சரி,
அருமையான விளக்கம் அளித்து நம்முடைய சேனலுக்கு மிகவும் பெருமையை சேர்த்திருக்கிறாங்க சாஹிப். அவங்களுக்கு அல்லாஹ் நாயன் வாழ்வாழில் இரு உலக பாக்கியத்தையும் மென்மேலும் வாழ வைத்து அவர்களை போல் நம்மாலும் கடுகளையாக இல்மில் கியாமத் செய்வதற்காக ஹித்மத் செய்வதற்காக வல்ல நாயன் நமக்கு
அதே மாதிரி நாகூர் நாயகம் அவங்களுடைய தர்பார்லையும் திருச்சி தப்லா மாஷம் தர்காலையும் எங்களுடைய சார்பில் வந்து மதாரியா சில்சிலா உள்ள ஒரு ஃபகீர் வந்து மலங் நியமனம் பண்ணுவாங்க.
மலங்க சடா வச்சிருக்காங்க,
சடை வச்சிருப்பாங்க அவங்க சடை பக்கீர் தீனுக்காக அவங்க வந்து துனியாவில் இல்லாமல் தீனுக்காக வந்துடுவாங்க.
சடபக்கீர் அப்படிம்பாங்க.
அந்த மாதிரி நியமனம் கல்யாணம் பண்ணாமல் அந்த மாதிரி அந்த பேர் நியமனம் பண்ணுறது வந்து இந்த சவுக்கில் தான்.
கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
அது இன்னைக்கு தான் இந்த அசருக்கு பிறகு நியமனம் நடக்கும். அது வந்து
இங்க நியமிக்கிற மலக்கு எங்கெங்க வரையும் செல்லுபடி ஆகும்.
தமிழ்நாடு
தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே வேணாலும் செல்லுபடி ஆகும். இங்கே நியமிக்கிறது தான்,
இப்போ மலங்க உட்கார வைக்கிறது ரெண்டு இடத்துல தான், நாகூர் ஒன்று, திருச்சி ஒன்று. இந்த ரெண்டு இடத்துல இங்கே நியமிக்கிறவங்க உட்காருவாங்க.
ஓ
இங்கே மலங்க நியமிக்கப்படுறவங்க தான் அந்த ரெண்டு தர்பார்லையும் இருக்காங்க. இதுதான் ஆரம்ப புள்ளி. ஆமாம், முழுமையான.
இங்க இருந்தா அந்த வட்டம் வந்து முழுமையடையுது. இன்ஷா அல்லாஹ் அறியப்பட வேண்டிய தகவல் நிறைய நம்ம தெரிஞ்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நம்ம காத்திருப்போம். இங்கே உள்ள மக்கள்கிட்ட நம்ம கொஞ்சம் கேட்போம். உங்களுடைய தர்காக்களை பலன் பெற்றவர்களை கேட்டால் நம்ம தெரியும். நம்மளா நம்ம சொல்றதை விட இங்கே வந்து அவங்களை நாடி பலன் பெற்றவங்க சொன்னா வந்து அது உறுதியிலும் உறுதியாக இருக்கும், அதிகாரப்பூர்வமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு உள்ள விளக்கமளித்த ஷாயிப் அவர்களுக்கு வல்ல நாயனுடைய கிருபையினை கொண்டும் அகில உலக அதிபதி அண்ணல் நபியர் கோமான் முஸ்தபா சுலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தினை கொண்டும் வலியல் அதிபதி ஹவுசே ஆலம் முஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி கந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வசீலத்தினை கொண்டும் இன்னும் வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லடியாரும் துவா பரக்கத்தினை கொண்டும் வாழ்வில் ஈடேற்றம் என்ற சீதை பெருமையாக உங்களையும் எங்களையும் நம்ம அனைவரையும் ஆக்கி அல்லாஹ் தஆலா ஆர்வாசி புரிவானாக என கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.